வணக்கம். இன்றைய mukkiya seithigal. 3 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் கண்ணாடி மாளிகைகள் சீரமைப்பு பணி தொடங்கப்பட்டுள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற புத்தக திருவிழாவில் 9 கோடியே 45 லட்சம் ரூபாய்க்கு மக்கள் புத்தகங்கள் வாங்கினர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலில் தை மாத பௌர்ணமியை ஒட்டி இன்று சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. செய்யாறு குற்றவியல் நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஆஜரானார். அதிமுக உட்கட்சி விவகாரம் குறித்து தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்ற சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பிற்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளார். உலகின் சிறந்த 100 மருத்துவக் கல்லூரிகளின் பட்டியலில் சென்னை அரசு மருத்துவக் கல்லூரி 60வது இடத்தை பிடித்துள்ளது. வருகின்ற பிப்ரவரி 24ஆம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் 1000 இடங்களில் முதல்வர் மருந்தகங்களை தொடங்கி வைக்க உள்ளார். தமிழகம் முழுவதும் உள்ள முருகன் சுவாமி கோவில்களில் தைப்பூச திருவிழா கோலாகலமாக நேற்று நடைபெற்றது. நுங்கம்பாக்கத்தில் காந்தார் நகர் முதன்மை சாலைக்கு பாலசுப்ரமணியன் சாலை என்று பெயர் வைத்த பலகையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். திருவேற்காடு பருத்திப்பட்டு இடையே கூவம் ஆற்றின் குறுக்கே 18 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள உயர்மட்ட பாலத்தை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் மற்றும் சாமு நாசர் ஆகியோர் திறந்து வைத்துள்ளனர். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 940 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 63,520 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 107 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழகம் முழுவதும் அரசு மருத்துவமனைகளில் காலியாக உள்ள 2642 மருத்துவர் பணியிடங்களை நிரப்புவதற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் இன்று தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி மூலம் 1 கோடியே 61 லட்சம் ரூபாய் மதிப்பில் பெசன்ட் நகர் கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கான நடப்பாதையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அரசு சார்பில் வாதாட 39 புதிய வழக்கறிஞர்களை நியமித்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. காஜா புயலால் பாதிக்கப்பட்டு இழப்பீடு கிடைக்கப்பெறாதவர்கள் மனு அளித்தால் பரிசீலிக்கப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. வார விடுமுறை நாட்களை ஒட்டி 14, 15 மற்றும் 16 ஆகிய தேதிகளில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. குன்றத்தூர் மாங்காடு சாலையில் இன்று காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட திமுக செயற்குழு உறுப்பினர்களின் கூட்டம் நடைபெற உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இன்று நடைபெற உள்ள மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டிக்கான இந்திய மற்றும் இங்கிலாந்து அணி வீரர்கள் வருகை தந்தனர்.
புதுவையில் சட்டப்பேரவை கூட்டம் இன்று கூடுகிறது. ஒன்றிய அரசின் சமக்ரா சிகிஷா திட்டத்தின் முதல் தவணை கூட வழங்கவில்லை என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் கீழக்கரையில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கில் ஜல்லிக்கட்டு போட்டி நிறைவு பெற்றது. தஞ்சை அரசு பள்ளியில் மயங்கி விழுந்து உயிரிழந்த 7ஆம் வகுப்பு மாணவியின் குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். புரசைவாக்கம் நெடுஞ்சாலையில் குடிநீர் பிரதான குழாய் இணைக்கும் பணி மேற்கொள்ளப்பட உள்ளதால் 5 மண்டலங்களில் 14ஆம் தேதி குடிநீர் விநியோகம் நிறுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அரசு பயணமாக பிரான்ஸ் சென்றிருந்த நிலையில் அங்கிருந்து இன்று அமெரிக்கா செல்கிறார். பழனி தைப்பூச தேரோட்டத்தை முன்னிட்டு நேற்று 5 லட்சம் பக்தர்கள் தைப்பூச தேரோட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு அமைச்சரவைக் கூட்டத்தில் 7375 கோடி மதிப்பிலான தொழில் முதலீடுகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் மகா கும்பமேளாவை ஒட்டி அமைக்கப்பட்டுள்ள மருத்துவமனையில் 12 குழந்தைகள் பிறந்துள்ளனர். 600 தாழ்தள மின்சார பேருந்துகள் வாங்க டெண்டர் கோரியுள்ளது போக்குவரத்து கழகம். வெம்பக்கோட்டை அகழாய்வில் சுடுமண் மூடி கைப்பிடி கண்டெடுக்கப்பட்டுள்ளது. வடலூர் சத்திய ஞான சபையில் 154வது தைப்பூச திருவிழாவை ஒட்டி 7 திரைகளை நீக்கி ஜோதி தரிசனம் நடைபெற்றது. தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதியை வழங்க மறுப்பது தொடர்பாக மக்களவையில் விவாதிக்க திமுக நோட்டீஸ் வழங்கியுள்ளது. 2642 டாக்டர் பணியிடங்கள் விரைவில் நியமனம் செய்யப்படும் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். நாகை இலங்கை இடையே இன்று முதல் மீண்டும் பயணிகள் கப்பல் போக்குவரத்து தொடங்குகிறது என்றும் வாரத்திற்கு 6 நாட்கள் இயக்கப்படுவதாகவும் கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. பிப்ரவரி மாத இறுதியில் தென் மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோர் அவர்களை சந்தித்து பேசியுள்ளார். திமுக அரசு அமைந்தது முதல் 4 ஆண்டுகளில் முதல்வர் ஆணையின்படி 12,29,372 பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற சந்திரகுமார் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றார். சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் நேரில் சந்தித்து பேசினார். கிரிக்கெட் கொக்கோ போட்டியில் சாதனை படைத்த கமலினி சுப்பிரமணியன் ஆகியோருக்கு தலா 25 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான 15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை வருகின்ற 13ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயிலின் உதவி எண்கள் தொழில்நுட்ப கோளாறு சரியானது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னையில் 29,000 பேருக்கு பட்டா வழங்க அமைச்சரவைக் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் KKSSR Ramachandran அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். மகா கும்பமேளா திரிவேணி சங்கமத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் புனித நீராடினார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இன்று அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் 38 IAS அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னையில் நேற்று பாமகவின் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டத்தில் 18 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள பறவைகள் பூங்காவை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தைப்பூச திருவிழாவை ஒட்டி பழனிமலை கோவிலில் இன்று முதல் 3 நாட்களுக்கு கட்டண தரிசன முறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. 200 இலக்கு என்பதற்கான தொடக்க வெற்றியாக அமைந்திருக்கிறது ஈரோடு கிழக்கு தொகுதி வெற்றி என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 38 IAS அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் சிறப்பு முகாம்கள் மூலம் 2,31,000 பேர் வேலைவாய்ப்பு கிடைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் CV Ganesan அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். முட்டுக்காடு படகு மிதவை உணவகத்தில் பயணிப்பதற்கான கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாக சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் தகவல் தெரிவித்துள்ளது. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி தமிழ்நாட்டை சேர்ந்த 14 மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒகேனக்கல் காவிரியில் நீர்வரத்து இரண்டாவது நாளாக 1200 கனஅடியாக நீடிக்கிறது. சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் ரயில்வே IG AG Babu அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி தமிழ்நாட்டை சேர்ந்த 14 மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.